ஹரே கிருஷ்ணா. என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது? எந்த தவறுமே செய்யாத, எந்த பாபமுமே செய்யாத எனக்கு மட்டும் ஏன் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்ற ஒரு கேள்வி நம்மள எல்லாருடைய மனதிலையும் இயல்பாக எழக்கூடிய ஒரு கேள்வி. இதில் சிலர் இந்த வாழ்க்கையில், இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கையில் அவங்க வந்து தர்மப்படி வாழாமல் கூட வந்து அவங்க என்ன நினைக்கலாம், ஏன் எனக்கு கஷ்டம் வருது, நான் யாருக்கு எந்த கெடுதலும் பண்ணது இல்லையே மனசார அப்படின்னு சொல்லி அவங்களே அவங்கள பற்றி அப்படி பெருமையாக நினச்சிப்பாங்க. ஆனால் உண்மை அப்படி இருக்காது. அவங்க நிறையா வந்து தவறுகள் பண்ணுவாங்க. ஆனாலும் வந்துட்டு எனக்கு ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு அவங்க நினச்சிப்பாங்க. அந்த கேட்டகரியை விட்டுருவோம் நம்ம. ஆனால் இந்த பிறவியில் உண்மையிலேயே வந்து தர்மவானா யாருக்கும் எந்த விதமான ஒரு கெடுதலும் பண்ணாமல் சத்தியத்தை வந்து உறுதியாக கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு நபருக்கு ஏன் கஷ்டம் வருது அப்படின்ற ஒரு கேள்வி நியாயமான ஒரு கேள்வி. ஏன் தர்மத்தை நான் இவ்வளவு தூரம் சீரியஸாக கடைப்பிடிச்சும் கூட எனக்கு வந்து இந்த கஷ்டம் வரணும் அப்படின்ற ஒரு கேள்வி கரெக்டான கேள்வி. பகவானுக்கு நான் இவ்வளவு தூரம் பக்தி பண்ணதுக்கு அப்புறமா கூட ஏன் எனக்கு இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு நம்ம வந்து நினைக்கலாம். அதுக்கான ஒரு விடையை இந்த இரண்டு கதைகள் மூலமாக நம்ம வந்து பார்க்கலாம். முன்னாடி ஒரு காலத்தில் வந்து திலீபன் அப்படின்னு சொல்லி ஒரு அரசன் இருந்தார். அந்த அரசர் வந்து ரகுவம்சத்தில் வரக்கூடிய ஒரு அரசர். ஆக்சுவலாக திலீபனுடைய பையன்தான் ரகு. அது நம்ம இந்த கதையில் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ திலீபன் அப்படிங்கிறவர் வந்துட்டு அந்த சூரிய வம்சத்தில் மிக அருமையான ஒரு அரசர், அற்புதமாக வந்து ஆட்சி நடத்திட்டு வர்றாரு. ஆனால் அவருக்கு வந்து ஒரே ஒரு குறை இருந்தது. என்னென்னா, அவருக்கு அப்புறமா அந்த ராஜ்யத்தை பரிபாலனம் செய்யறதுக்கு ஒரு ஆண் வாரிசு இல்லை. அவருக்கு குழந்தையே இல்லை. ஸோ ஆண் வாரிசு இருந்தால் ராஜ்யத்தை பார்த்துப்பாங்களே அப்படின்னு சொல்லி அவருக்கு அது ஒரு மனக்கவலையாகவே இருந்தது. அவர் ஒரு தர்மவான், எல்லாருக்குமே வந்து நன்மையை செய்யக்கூடியவர். பிராமணர்களுக்கோ யார் அரண்மனையை தேடி வந்தாலும் இல்லைன்னு சொல்லாமல் எல்லாருக்குமே வந்து தர்மம் செய்யக்கூடிய ஒரு நபர். தன்னுடைய ராஜ்யத்தில் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் வராமல் பார்த்துக்கக்கூடிய ஒரு நபர். அப்படி இருந்தும் ஏன் அவருக்கு வந்துட்டு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறது அவருடைய ஒரு மனக்கவலையாக வந்து இருந்தது. அவருடைய மனைவிக்கும் அதே கவலை தான். அவங்க மனைவியும் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஒரு பரி பதிவிரதை. நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு பதிவிரதையாக இருக்கிறோம். நம்மளும் ப கணவன் செய்யக்கூடிய அனைத்து தர்மத்துலேயும் நம்ம வந்து உறுதுணையாக இருக்கிறோம். அதுக்கு நம்ம வந்து இடைஞ்சல் பண்ணுறது இல்லை. அதை மேலும் நம்ம வந்து ஊக்குவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி இருந்தும் ஏன் எனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கும் வந்து ஒரு வருத்தம். அப்போ இந்த வருத்தத்தை வந்து நம்ம எப்படி போக்கிக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க ரெண் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், சரி நம்மளுடைய குலகுருவை வந்து நம்ம சந்தித்து இந்த கேள்விக்கான ஒரு பதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து அவங்களுடைய குலகுருவான வசிஷ்டர், அவர் தான் சூரிய வம்சத்தினுடைய ஒரு குலகுரு, அவரை சந்தித்து இந்த கேள்வியை கேட்கலான்னு சொல்லி அங்கே வந்து போகிறாங்க. ஆசிரமத்துக்கு போகும்போது பொதுவாக ரிஷி முனிவர்களை வந்து பார்க்கும்போது அரசர்களாக இருந்தால் கூட அந்த அரசன் அப்படிங்கிற அந்த ஒரு தோரணையில் அவங்க வந்து போகிறது கிடையாது. ஏன்னா அவங்க வந்து குருவாகவும் இருக்கிறதுனால ரொம்ப பணிவான ஒரு மனநிலையில் எளிமையான ஒரு உடை அணிஞ்சிட்டு அவங்க ரொம்ப சாதாரணமான ஒரு ரதத்தில் அவங்க வந்து போகிறாங்க. ஆசிரமத்தை போய் அடைந்து விஸ்வாமித்திரரை வணங்கி, குருவே, எங்களுடைய மனதில் இந்த மாதிரியான ஒரு சந்தேகம் இருக்குது, ஒரு வருத்தம் இருக்குது, இதை போக்குறதுக்கு உங்களுக்கு தான் வழி தெரியும், தயவு செய்து எங்களுக்கு நீங்கள் வந்து அனுகிரகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த குருவை வணங்கி நிற்கும் போது வசிஷ்டர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். தன்னுடைய வம்சத்தில், அதாவது என்னுடைய சீடன் திலீபன் இப்படி என்னை தேடி வந்திருக்கிறானே அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து அவங்களுடைய கேள்வியை கேட்ட உடனே வசிஷ்டர் தன்னுடைய ஞான திருஷ்டினால் பார்க்குறாரு, ஏன் திலீபனுக்கு குழந்தை பிறக்கலை அப்படின்னு சொல்லி. அப்போ அவருடைய ஞான திருஷ்டியில் வந்து தெரியுது, ஒரு முறை திலீபன் மகாராஜன் வந்து என்ன பண்ணுறாரு, அவர் சொர்க்கலோகத்துக்கு போகிறார். ஏன் போகிறாரு அப்படின்னு சொன்னால், அந்த சொர்க்கலோகத்தை ஒரு அரக்கன் வந்து என்ன பண்ணுறான், அவன் வந்து அட்டாக் பண்ணுறான். அங்கே இருக்கக்கூடிய தேவர்களை எல்லாம் தாக்கி தோக்கடிக்கிறான். அந்த தேவர்களுக்கு இந்த அரக்கனை எப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிறது வந்து தெரியல. அதுக்கு உதவியாக இந்திரன் வந்து என்ன பண்ணுறான், திலீபன் மகாராஜா வந்து கூப்பிட்றான். நீங்கள் தான் வந்து யுத்தத்தை வந்து நடத்தி எங்களுக்கு வந்து ஜெயிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே திலீபனும் என்ன பண்ணுறாரு, சொர்க்கத்துக்காக சொர்க்கத்துக்கு போகிறார். அங்கே போய் அந்த அசுரனோட பயங்கரமான ஒரு யுத்தத்தை வந்து செஞ்சு என்ன பண்ணுறாரு, அந்த அசுரனை வந்து வதம் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா அவர் அங்கேருந்து கிளம்பி நாட்டுக்கு வர்றார். அப்படி அவர் வர்ற வழியில் அங்கே வந்து காமதேனு பசு இருக்குது. அந்த காமதேனு பசுவுக்கு ரொம்ப சந்தோஷம். திலீபன் ஒரு தர்மவான், நல்லா வந்து ஒரு சிறந்த ஆட்சி பண்ணக்கூடியவன். இப்போ இங்கே நம்மளுடைய சொர்க்கலோகத்துக்கு வந்து நம்மளுடைய கவலையை குறையை கூட வந்து போக்கி கஷ்டத்தை நீக்கி அவன் நமக்கு வந்துட்டு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறானே அப்படின்னு சொல்லி காமதேனு அவனை பார்த்து அவன்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டு அந்த காமதேனு முன்னாடி வந்திருக்கு. ஆனால் திலீபன், நம்ம இங்கே சொர்க்கத்துக்கு வந்து பல நாட்கள் ஆயிடுச்சு, நம்மளுடைய அரண்மனையில் என்னுடைய மனைவி மற்ற உறவினர்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க, என்னுடைய தேசத்து மக்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் பார்க்கணுங்கிறதுக்கான ஒரு அவசரத்தில் அவர் வரும்போது என்னன்னா, அந்த காமதேனு பசுவை அவர் வந்து கவனிக்கலை. கவனிக்காம அவர் வந்துடுறார். ஸோ அப்போ காமதேனு பசு தன்னுடைய மனதில் வந்து ஒரு சின்ன வருத்தப்பட்டது. இந்த மாதிரி நான் திலீபன் கூட பேசணும்னு விருப்பப்பட்டேன், ஆனால் அவன் என்னை வந்து கண்டுக்காமலே போயிட்டானே அப்படின்னு சொல்லி அது ஒரு சின்ன வருத்தப்பட்டது. ஸோ அவர் அங்கேருந்து வந்துட்டார். இப்போ விஸ்வாமித்திரர் தன்னுடைய அந்த ஞான திருஷ்டியில் அதை பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு, உன்னுடைய வருத்தத்துக்கு காரணம், அதாவது உனக்கு குழந்தை பிறக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் நீ காமதேனு பசுவை வந்துட்டு நீ அவமதிச்சிருக்கிற, அதுதான் அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்திரர் சொல்கிறாரு. அதுக்கு வந்துட்டு இந் திலீபன் வந்து சொல்கிறாரு, நான் அந்த பசு இருந்ததை நான் பார்க்கவே இல்லையே, நான் தெரிந்து காமதேனு பசுவை நான் வந்து அவமதிக்கவே இல்லையே, அப்படி இருந்து ஏன் எனக்கு வந்துட்டு இந்த ஒரு தண்டனை அப்படின்னு சொல்லி திலீபன் கேட்குறாரு. அதுக்கு விஸ்வாமித்திரர், நம்ம தெரிந்து பண்ணமோ தெரியாமல் பண்ணமோ அந்த காமதேனு பசு விருப்பத்தோடு உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி வந்ததை நீ வந்து உதாசீனப்படுத்தின மாதிரி காமதேனு மட்டும் பசு நினச்சி அது ஒரு சின்ன வருத்தம் அடைஞ்சிருக்கு. அந்த வருத்தம் தான் உன்னுடைய வருத்தத்துக்கு காரணமாக இருக்குது. அதனால் அதை நீ நிவர்த்தி பண்ணாதான் வந்துட்டு என்ன பண்ண முடியும், உனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வசிஷ்டர் சொல்கிறாரு. அப்பா நான் என்ன திரும்ப சொர்க்கத்துக்கு போய் காமதேனுக்கு நான் வந்து எதுவும் சேவை பண்ணணுமா அப்படின்னு சொல்லி திலீபன் கேட்குறாரு. பரவாயில்ல, நீ சொர்க்கத்துக்கு போக வேணாம், ஆனால் அந்த காமதேனுடைய குழந்தை நந்தினி பசு அப்படிங்கிறது என்கிட்ட இருக்குது. அந்த நந்தினி பசு ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு பசு. அந்த பசுவுக்கு நீ வந்து சேவை செய்த அப்படின்னு சொன்னால், அந்த பசு மகிழ்ந்தது அப்படின்னு சொன்னால், அப்போ கண்டிப்பாக காமதேனுவினுடைய கோபம் போய் உனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து வசிஷ்டர் சொல்கிறாரு. குருவுடைய கட்டளையை அப்படியே ஏற்றுக்கிட்டு அன்னையிலிருந்து அவர் வந்து அந்த ஆசிரமத்திலேயே வந்து தங்கி என்ன பண்ணுறாரு, அந்த நந்தினி பசுக்கு எல்லா விதமான பணிவிடைகளும் ரெண்டு பேருமே செய்கிறாங்க. திலீபனும் பண்ணுறாங்க, அவங்களுடைய மனைவியும் பண்ணுறாங்க. இந்த உலகத்துக்கே சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய திலீபன், ராணியாக இருக்கக்கூடிய அவருடைய மனைவி, இருவரும் அந்த பசுவுக்கு வந்து எல்லா விதமான சேவையும் வந்து பண்ணுறாங்க. ஒரு மாட்டு கொட்டகையில் இந்த மாதிரியான ஒரு சேவை செய்கிறதுங்கிறது அரசர்களை போன்றவர்களுக்கு அது சாதாரணம் இல்லை. ஆனாலும் திலீபன் அந்த சேவையை வந்து செய்கிறான். பசுவை வந்து தினமும் மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போகிறான். அது எங்கெல்லாம் போதோ அது பின்னாடியே போகிறான். அது வ ரிட்டன் வரும்போது அது பின்னாடியே வர்றான். அதுக்கு முழு பாதுகாப்பு கொடுக்குறான். இந்த மாதிரி வந்து அந்த பசுவை நல்லா வந்து பாதுகாத்துக்கிட்டு வர்றான். அப்போ திடீர்னு ஒரு நாள் அந்த நந்தினி பசுவுக்கு இவன் என்னை கவனிச்சுக்கிறதுல எந்த அளவுக்கு வந்துட்டு தீவிரமாக இருக்கிறான், உண்மையாக இருக்கிறான் அப்படிங்கிறத நான் வந்து டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு அந்த பசு நினச்சிது. அப்போ ஒரு நாள் அந்த ப பசு என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால், மேய்ச்சலுக்கு போய்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல அந்த பசுவே தன்னுடைய சக்தியினால் என்ன பண்ணுச்சு, மாயையில் ஒரு அரக்கனை வந்து உருவாக்குச்சு. அந்த அரக்கன் அந்த பசுவை வந்து பிடிச்சி வச்சுக்கிற மாதிரி. ஸோ அந்த அரக்கன் வந்து பசுவை பிடிச்சிட்டு அதை சாப்பிடறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறான். அப்போ திலீபன் வந்து அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, அந்த அரக்கனை கொல்றதுக்காக பானத்தை வந்து போடணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவனால் போட முடியல, கை செயலற்ற நிலைமையில இருக்குது. அப்போது எப்படியாவது இந்த பசுவை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை இல்லையா? முதல்ல அது வந்து என்னுடைய குருவுடைய சொத்து, அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது. இன்னொன்று, ஒரு பசு, தெய்வீகமான பசு, அந்த பசுவை காப்பாற்ற வேண்டிய கடமை அரசனாகிய எனக்கும் இருக்குது. ஸோ எப்படியாவது வந்துட்டு இந்த பசுவை காப்பாற்றணுமே அப்படின்னு நினைக்கும் போது திலீபன் வந்து சொல்கிறாரு, உனக்கு வந்து சாப்பாடு தான் இப்போ வேணும் அப்படின்னு நினச்சேனா தயவு செய்து என்னை நீ வந்து உணவாக எடுத்துக்கோ, ஆனால் நந்தினி பசுவை விட்டுரு. ஏன்னா அது என்னுடைய குருவுடைய ஆசிரமத்துடைய ஒரு சொத்து, அதை நீ என்ன பண்ணு, அதை விட்டுரு. அது இல்லைன்னா என் குருவோடைய ஆசிரமத்தில் அவருக்கு தெய்வீக காரியங்களுக்கு அது வந்து பிரயோஜனப்படணும், அதை விட்டுரு அப்படின்னு சொல்லும் போது அப்போது அந்த நந்தினி பசு வந்து என்ன பண்ணுது, அவருடைய அந்த சின்சியாரிட்டியை பார்த்து, உண்மையிலேயே வந்து தன் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த அன்பை பார்த்து அந்த பசு சந்தோஷப்பட்டு, நீ எனக்கான ஒரு சேவையை இவ்வளோ உண்மையாக சின்சியராக நீ பண்ணதுனால நீ காமதேனுக்கு பண்ண அந்த பாவம் அபராதமானது போகுது, உனக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி நந்தினி பசு ஆசீர்வாதம் பண்ணி, நீ என்ன பண்ணு, இப்போ என்கிட்ட இருந்து கொஞ்சம் பால் கறந்துட்டு போய் நீங்கள் ரெண்டு பேருமே வந்து அதை குடிங்க, உங்களுக்கு சீக்கிரமாகவே குழந்தை உண்டாகும் அப்படின்னு சொல்லி நந்தினி பசு சொல்லுது. அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு வந்து ரகு அப்படிங்கிற ஒரு மிகச்சிறந்த ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையின் பேர்னால தான் அந்த சூரிய வம்சம் வந்து ரகு வம்சம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. பகவான் ராமச்சந்திரரே அந்த ரகு வம்சத்துல தோன்றி தன்னை வந்து ரகுவம்சி அப்படின்னு வந்து சொல்லி பெருமைப்பட்டுக்கிற அளவுக்கு அந்த குழந்தை வந்து இருந்தது. ஸோ அந்த மாதிரியான ஒரு குழந்தை அவங்களுக்கு கிடைச்சது. இது ஒரு கதை. இன்னொரு பக்கம் ஹரிச்சந்திரன் அப்படின்னு சொல்லி ஒரு அரசர், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது, தர்மத்துக்கு பேர் போனவர், சத்தியத்தை மட்டுமே பேசுவேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு நேர்ந்த துன்பங்கள் எல்லாமே நமக்கு தெரியும். அவர் ராஜ்யத்தெல்லாம் விட்டுட்டு வசிஷ்டர் விஸ்வாமித்திரனால ராஜ்யத்தெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து போனார். அப்போது அவர் தரித்திர நிலைமையில வந்து இருந்தார். பயங்கரமான ஒரு துயரத்தில் இருந்தார். மனைவியை இழந்தார், குழந்தைங்களை இழந்தார், ராஜ்யத்தை செல்வத்தை எல்லாம் இழந்து ஒரு தரித்திர நிலைமையில அவர் வந்து ஊர் ஊரா காடு காடாக சுற்றிக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு நாள் வந்து என்னாச்சு அப்படின்னு சொன்னால், ஒரு ரிஷி அங்கே உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த ரிஷிக்கு ஹரிச்சந்திர மகாராஜன்றது நல்லாவே தெரியுது. அந்த ரிஷி வந்து ஹரிச்சந்திரனை பார்த்து சந்தோஷமா சிரித்து அவர்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி முன்னாடி வர்றாரு. ஆனால் ஹரிச்சந்திரன் இருந்த பல துயரங்களுக்கு நடுவில் அந்த ரிஷியை வந்து கண்டுக்கல, அவரோட பேசணுன்ற அந்த ஒரு விருப்பம் இல்லாமல் ஹரிச்சந்திரன் அவன் பாட்டுக்கு போயிட்டான். அது அந்த ரிஷிக்கு தெரிஞ்சது, அவனுடைய நிலைமை இதுதான், அதனால் வந்து அவன் வந்து என்னைய கண்டுக்காத மாதிரி போயிட்டான் அப்படின்றது. அவர் எதுவும் வருத்தப்படலை. ஆனாலும் ஒரு சாதுவை, ஒரு ரிஷியை அவரை வந்து பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி போனதுனால அவருக்கு வந்து ஒரு அபராதம் ஆயிடுச்சு. ஸோ அந்த அபராதத்தினால ஒரு முறை அவர் வந்து அஸ்வமேத யஜ்ஞம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி குருக்ஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய ரிஷிகளெல்லாம் அணுகி, எனக்கு நீங்கள் அஸ்வமேத யஜ்ஞம் வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்போது அங்கே இருந்த அகஸ்திய ரிஷி தான் வந்து இதை சொல்கிறாரு, உனக்கு அஸ்வமேதம் செய்யக்கூடிய அந்த ஒரு தகுதி இல்லை. அப்போ ஹரிச்சந்திரன் கேட்குறாரு, ஏன் எனக்கு அந்த தகுதி இல்லை? நான் எவ்வளவு தூரம் வந்து நான் சத்தியத்தை நான் வந்து கடைப்பிடிச்சிருக்கிறேன், நான் தர்மம் பண்ணியிருக்கிறேன், அஸ்வமேதம் யஜ்ஞம் பண்ணுறதுக்கு எனக்கு தகுதி இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் அகஸ்தியர் வந்து இந்த நடந்த அபராதத்தை வந்து சொல்கிறாரு. அதனால தான் உனக்கு இந்த அஸ்வமேத யஜ்ஞம் பண்ணுறதுக்கான அருகதை இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறமா அவர் கேட்குறாரு, இந்த பிராயச்சித் இதுக்கு பிராயச்சித்தம் என்ன, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது அகஸ்தியர், துலா மாதத்தில் காவேரியில் நீ வந்து ஒரு மாதம் முழுவதும் நீ ஸ்நானம் பண்ண அப்படின்னு சொன்னால் உனக்கு அந்த அபராதம் வந்து போய் நீ வந்து திரும்ப இந்த யஜ்ஞம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் வந்து சொல்கிறாரு. ஸோ இப்போ நம்ம இந்த இரண்டு அரசர்களுடைய வாழ்க்கையிலையும் நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, ரெண்டு பேருமே இந்த பிறவியில் மிகச்சிறந்த தர்மவானாகவும் சத்தியத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களாகவும் நேர்மையான ஒரு பக்தர்களாகவும் இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட அவங்களுக்கு ஏன் இந்த கஷ்டம் வருது அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கணும். ஸோ அவங்களுக்கே வந்து இந்த மாதிரியான ஒரு கஷ்டம் வருது அப்படின்னு சொன்னால், அறியாமல் செய்த சிறிய தவறுக்கே அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கஷ்டம் வருது அப்படின்னு சொன்னால், அப்போ நம்மளை போன்ற நபர்களுக்கு வந்துட்டு என்ன சொல்கிறதுக்கு இருக்குது? நம்ம இந்த லைஃப்லேயே முழுமையான ஒரு தர்மவானா சத்தியத்தை கடைபிடிக்கக்கூடியவங்களா இல்லை, பக்தி பண்ணக்கூடியவங்களா இல்லை. <laughs> ஆ அப்படின்னா நம்ம போன ஜென்மத்தோடைய ஒரு வாழ்க்கையும் எந்த மாதிரி இருக்கும்னு நம்ம இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா போன ஜென்மத்தோடைய ஒரு சுபாவத்தில் தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஜென்மத்திலையும் நம்ம வந்து கண்டினியூ பண்ணுறோம். அப்போ போன ஜென்மத்திலேயே நம்ம இந்த தெரிஞ்சுக்கலாம், நம்ம வந்து அந்த அளவுக்கு ஒரு தர்மவானா இருந்திருக்கல அப்படிங்கிறது. ஸோ அதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய இந்த கஷ்டம் துயரத்துக்கு வந்து காரணம் வேற யாருமே இல்லை, போன ஜென்மத்தில் நான் ஏதோ அறிந்தோ அறியாமலோ கூட நான் செய்திருக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு அபராதமோ பாவமோ தான் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் வந்து பசுவுக்கு அபராதம் பண்ணார், இன்னொருத்தர் வந்து சாதுவுக்கு அவச அபராதம் பண்ணார். இந்த ரெண்டு பேருமே பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானவர்கள். அதனால தான் நமோ பிராமணிய ஹிதாயச்ச கோ பிராமண ஹிதாயச்ச ஜெகதிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமகன்னு நம்ம வந்துட்டு கிருஷ்ணருக்கான அந்த ஒரு மந்திரத்தை நம்ம வந்து சொல்கிறோம். அப்போ கிருஷ்ணருக்கு வந்துட்டு பசுக்களும் சாதுக்களும் வந்து ரொம்ப ரொம்ப பிரியமானவர்கள். அவங்க ரெண்டு பேரையும் நம்ம வந்து எப்பயும் வந்து என்ன செய்யக்கூடாது, அறியாமல் கூட அபராதம் செய்யக்கூடாது. அவர்களுடைய மனது நோகுற மாதிரி நம்ம எப்பவுமே வந்து நடந்துக்க கூடாது அப்படிங்கிறத தான் இதுலேருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ பக்தர்களுக்கு எந்த அளவுக்கு நம்மளால் சேவை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு சேவை செய்து அவங்கள அவங்கள வந்துட்டு சந்தோஷப்படுத்த முயற்சி செய்தோம்னா இந்த பிறவியில் நமக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் தானாகவே நம்மளை விட்டு போகும். அதே மாதிரி பசுவுக்கு எல்லா விதமான பாதுகாப்பும் கொடுத்து அந்த பசுவை நம்ம வந்து நல்லா பராமரிக்கும் போது அப்போது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான அமங்கலங்களும் தம் தடங்களும் வந்து போய் நம்ம சந்தோஷமாக வாழ முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா.